அதாவது அல்லாஹுடைய தன்மை, அல்லாஹு தாலா தன்னுடைய படைப்புகள்ல வரப்புக யஹ்லுகு மா யஷாஉ வ யக்தார், உங்களுடைய ரப்பு இருக்கிறானே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவன் விரும்பியதை படைக்கிறான். அந்த விரும்பிய படைப்புகளில் தனக்கு விருப்பமானதை தனக்கென அவன் தேர்வு செய்து கொள்கிறான், தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். புரியுதுங்களா? அல்லாஹ் தஆலா நபிமார்களை பற்றி சொல்லும்போது இன்னஹும் லமினல் முஸ்தஃபைனல் அஹ்யார், இந்த இறை தூதர்கள் இருக்கிறார்களே என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அல் அஹ்யார் என்னிடத்திலே மிக சிறப்பிற்குரியவர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். எவ்வளவு பிரியம் வச்சிருப்பான் பாருங்க. அல்லாஹ் எப்படி சொல்றான்? இன்னல்லாஹ அஸ்தஃபா ஆதம வ நூஹ வ ஆல இப்ராஹீம் வ ஆல இம்ரான் அலல் ஆலமீன் ذُرِّيَّةً பஅதுஹா மின் பஅத். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா தனக்காக ஆதமை தேர்ந்தெடுத்தான், நூஹை தேர்ந்தெடுத்தான், இம்ரானுடைய சந்ததிகளை தேர்ந்தெடுத்தான். இன்னல்லாஹ அஸ்தஃபா ஆதம வ நூஹ வ ஆல இப்ராஹீம் அலல் ஆலமீன். உலக மக்களை பார்க்கிலும் இவர்களை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்திருக்கிறான். மூசா நபியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? இந்த மூசா நபி எப்படிப்பட்டவர்கள்? அல்லாஹ் தஆலா மூசா நபியை பார்த்து சொல்றான், வ அல்கைது அலைக மஹப்பத மின்னி, மூசா உங்க மேல நான் ரொம்ப பிரியம் வைத்திருக்கிறேன்னு சொல்றான். எப்படி சொல்றான்? வ அல்கைது அலைக மூசா, நான் போட்டு விட்டேன், நான் இறக்கி விட்டேன், மஹப்பத் அலைக உம்மீது, மஹப்பத மின்னி என் புறத்திலிருந்து ஒரு பெரிய அன்பை, என்னுடைய அன்பை உங்கள் மீது நான் இறக்கி விட்டேன் என்று சொல்கிறான். அதே போல அல்லாஹ் தஆலா மூசா நபியை பற்றி சொல்லும் போது யா மூசா இன்னி ஸ்தஃபைதுக அலன் நாசி பிரிசாலாத்தி வ பிகலாமி, மூசா பிற மக்களை பார்க்கிலும் உங்களை நான் செலக்ட், உங்களை தேர்வு செய்திருக்கிறேன், தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என்னிடத்திலே பேசுவதற்காக, என்னுடைய தூதுத்துவங்களுக்காக. வஸ்தனஅதுக லினஃப்ஸி, மூசா உங்களை நான் படைத்ததே எனக்காக விசேஷமாக படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அதனால அல்லாஹுடைய அந்த அன்பிற்குரியவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் மனிதர்களிலும் இருக்கிறார்கள், படைப்புகளிலும் இருக்கிறார்கள். மற்ற படைப்புகளிலும் அல்லாஹ்வுடைய அன்பிற்குரியவர்கள் இருக்கிறார்கள். உயிரினங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு விருப்பமானதை தேர்ந்தெடுத்திருக்கிறான். அதே போல எப்படி நபிமார்கள் மனிதர்கள் அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுத்தானோ அதே போலதான் அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுத்த இடங்கள்ல ஒன்றுதான் மக்கா முக்கர்ரமா, மதீனா முனவ்வரா, அல் மஸ்ஜிதுல் அக்ஸா. அதே போலதான் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்துல அல்லாஹு தஆலா பேசுவதற்காக தேர்ந்தெடுத்த அந்த பள்ளத்தாக்கு. அப்ப அது ஈமான் சம்பந்தப்பட்டது, அது ஜியாரத்து சம்பந்தப்பட்டது இல்லை. உடனே நம்ம அங்க போவோம், நம்ம பார்ப்போம், அங்க போய் தங்குவோம், அங்க தொழுவோம், அப்படி கூடாது. இது ஈமான் யக்கீன் சம்பந்தப்பட்டது. மூசா நபி அல்லாஹுவிடத்தில் எந்த பள்ளத்தாக்கில் அல்லாஹ் அவர்களிடத்திலே பேசினானோ அந்த பள்ளத்தாக்கு அல்லாஹுவினால் பரிசுத்தமாக்கப்பட்டது, புனிதமாக்கப்பட்டது, அல்லாஹுவால் அருள் பரக்கத்து செய்யப்பட்டது என்று நான் நம்புகிறேன். அதான் புரியுதுங்களா? அதை எப்படி அர்த்தத்தை மாத்திரக்கூடாது. அங்க போனா நமக்கு பரக்கத்து கிடைக்கும், அங்க போய் நம்ம என்ன செய்யறது, நோ, அது வந்து தப்பா போயிடும். புரியுதுங்களா? அப்ப இமாம் தபரி ரஹிமஹுல்லா அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஹல் சமிஅத கபரஹு ஹீன நாஜாஹு ரப்புஹு பில் வாதில் முகத்தஸி. நபியே, மூசாவிடத்திலே மூசாவின் இறைவன் அல் வாதில் முகத்தஸிலே பேசிய போது என்ன நடந்தது என்ற செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் அல்லவா? சரி, அப்ப அந்த அல் முகத்தஸ் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அதற்கு என்ன அர்த்தம்? தபரி சொல்கிறார்கள், அல் முத்தஹர், அது தூய்மையாக்கப்பட்டது, அல் முபாரக், அல்லாஹுவால் பரக்கத்து செய்யப்பட்டது. அப்ப அங்க விளையக்கூடிய அந்த தாவரங்கள்ல, அந்த ஜைத்தூன்ல, அதே போல அந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் செய்திருக்கிறான். எப்படி பரக்கத்து? அதாவது ஒரு நபி அங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள், அந்த இடத்துல அல்லாஹ் பேசி இருக்கிறான். புரியுதுங்களா? அப்ப அது அவ்வளவு பெரிய ஒரு பரக்கத்தான ஒரு இடமாக ஆக்கப்பட்டது. இது நம்ம வந்து ஈமானோடு சம்பந்தப்பட்ட விஷயம். சரி, துவா என்று வந்திருக்கிறது. பல அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அந்த பள்ளத்தாக்கினுடைய பெயர் துவா. புரியுதுங்களா? அதாவது இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்களும் இதைத்தான் சொல்கிறார்கள். துவா என்பது இஸ்முல் வாதி, அந்த பள்ளத்தாக்கினுடைய பெயராகும். அதே போல அறிஞர் இப்னு ஜெயித் ரஹிமஹுல்லா அவர்களும் துவா என்பதை பல்ல இஸ்முல் வாதி, அந்த பள்ளத்தாக்குடைய பெயர் என்று சொல்கிறார்கள். கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்களும் அந்த துவா என்பதை பள்ளத்தாக்குடைய பெயர் என்று சொல்கிறார்கள். அன்னஹு குத்திச மர்ரசைனி, அந்த பள்ளத்தாக்கு இரண்டு முறை பரிசுத்தமாக்கப்பட்டது. ஒன்று, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நபித்துவம் கொடுக்கும் போது பேசினான் அல்லவா, அந்த நேரத்தில் அது அதாவது பரிசுத்த பரிசுத்தமாக்கப்பட்டது. அதே போல மற்றும் ஒரு முறை வந்து அநேகமா தௌராத்து கொடுக்கப்படும் போது, சோ இப்படியாக இரண்டு முறை அந்த பள்ளத்தாக்கு அல்லாஹுவினால் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறது. புரியுதுங்களா? அடுத்து இப்னு ஜுரைஜ் ரஹிமஹுல்லா அவர்கள் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்களிடமிருந்து அறிவிக்கக்கூடிய அறிவிப்பிலே வருகிறது, ஏன் இந்த இடத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்தமானது என்று சொல்கிறான் என்றால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த இடத்துக்கு அருகிலே வரும் பொழுது, மூசாவே உங்களுடைய காலணியை கழட்டிவிட்டு நீங்கள் உங்களுடைய பாதத்தால் இந்த பூமியின் மீது நடந்து வாருங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கட்டளை கொடுத்தான். சரிங்களா? அப்ப இந்த இடத்துல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறான். இந்த பதினைந்தாவது வசனத்திலிருந்து மூசா நபியினுடைய வரலாறை எடுத்து சொல்லி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து அழைக்கப்படுகிறார்கள். இது நாதாஹு ரப்புஹு பில் வாதில் முகத்தஸி துவா. அப்ப என்ன நடக்குது? நீண்ட சம்பவங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சம்பவங்களை எல்லாம் இந்த இடத்துல சொல்லல. எப்போதுமே குர்ஆனுடைய அழகிய அந்த முறை எப்படி, எந்த இடத்துக்கு எது தேவையோ அதே போல அந்த சூறாவை எவ்வளவு பெரிதாக சிறிதாக ஆக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பினானோ அந்த பெரிது சிறிதுக்கு ஏற்ப அந்த இடத்துல எந்த அளவு சொல்வது பொருத்தமாக இருக்குமோ அந்த அளவு மட்டும் அல்லாஹு தஆலா சொல்லியிருப்பான். ஆனா அந்த குர்ஆனுடைய அழகு இருக்கிறது, அல்லாஹுடைய கலாமுடைய அந்த அழகு இருக்கிறது, அந்த வரலாறு மிக நீண்ட விரிவாக சொல்லப்பட்டாலும் அழகா இருக்கும், அற்புதமாக இருக்கும், கேட்பதற்கு இனிமையாக இருக்கும். அது மிக சுருக்கமாக சொல்லப்பட்டிருந்தாலும் கருத்துகள் புரியும்படியாகவும் நாம் சிந்திப்பதற்கு தேவை சிந்திப்பதற்குரிய அளவும் அதே போன்று நமக்கு படிப்பினைக்குரிய அளவும் அதிலே நிறைந்திருக்கும். புரியுதுங்களா? இது அல்லாஹுடைய கலாமுடைய அந்த மிக அழகிய அந்த அற்புதமான தன்மை. அதனாலதான் ஜின்கள் குர்ஆனை கேட்கும் போதே இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா, அதாவது நாங்கள் மிக ஆச்சரியமான குர்ஆனை கேட்டோம். ஜின்கள் இருக்கிறதே குர்ஆனுக்கு அந்த ஜின்கள் சொன்ன சிஃபத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். குல் ஊஹிய இலைய அன்னஹு ஸ்தமஅ நஃபரும் மினல் ஜின்னி ஃபகாலு இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா. கொஞ்சம் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை ஓதி காட்டினாங்க. அந்த கொஞ்சத்திலேயே அந்த ஜின்கள் குர்ஆனை அவ்வளவு ஆழமா புரிந்து கொண்டு குர்ஆனை வர்ணிக்க ஆரம்பித்தன. நாங்கள் மிக அற்புதமான ஆச்சரியமான ஒரு குர்ஆனை நாங்கள் ஒரு ஓதப்படக்கூடிய வசனங்களை நாங்கள் கேள்வியுட்டோம். யஹ்தி இலர் ருஷ்தி ஃபஆமன்னா பிஹி, அது நேர்வழிக்கு நல்ல அறிவுக்கு நல்ல புத்திக்கு வழிகாட்டுகிறது, உடனே நாங்கள் அதை கொண்டு ஈமான் கொண்டோம் என்று. புரியுதுங்களா? அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க. அழைத்து என்னென்ன நடந்தது அதெல்லாம் நம்ம இன்ஷா அல்லாஹ் தாஹா படிக்கும் பொழுது, அதே போல அம்பியா படிக்கும்போது, மற்ற சூறாக்கள் படிக்கும்போது, ஆராஃபு மற்ற சூறாக்கள் படிக்கும்போது நம்ம படிக்கலாம். இப்ப அல்லாஹ் தஆலா நேரா வந்துறான். நபியுடைய நுபுவத்துடைய வேலை என்ன? எப்படி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடத்துல நுபுவத்துக்கா நபித்துவத்தை கொடுத்து அனுப்பப்பட்டார்களோ அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவம் கொடுக்கப்பட்டு குறைஷிகளிடத்தில் அனுப்பப்படுகிறார்கள். இஸ்ஹப் இலா ஃபிரௌன இன்னஹு தகா. இஸ்ஹப் மூசாவை நீங்கள் செல்லுங்கள். இஸ்ஹப் கோ, தஹப யஸ்ஹபு என்பதிலிருந்து இதுவும் குர்ஆன்ல அதிகமா பல வசன்கள்ல பயன்படுத்தப்படக்கூடிய வார்த்தை தஹப யஸ்ஹபு. புரியுதுங்களா? சென்றார். தஹபல்லாஹு பிசம்இஹிம் வ அப்சாரிஹிம் சூரா பகராவுடைய ஆரம்பத்துல வரும்ல, அதே போல வந்து மற்ற நிறைய இடங்கள்லயும் வரும். இஸ்ஹப் என்பது அம்ரு ஃபஅல். இஸ்ஹப் நீ செல். யாரை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான்? மூசா நபியை பார்த்து. இலா ஃபிரௌன, ஃபிரௌனிடம் செல்வீராக. இன்னஹு நிச்சயமாக அந்த ஃபிரௌன் தகா எல்லை மீறி விட்டான். அதாவது பாவத்துல இறைவனை நிராகரிப்பதுல அவன் அளவு கடந்து விட்டான். இப்ப இவனுக்கு அவனுக்கு கண்டிப்பா சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. கவனிங்க, இமாம் தபரி சொல்கிறார்கள், நாதா மூசா ரப்பஹு, நாதா மூசா ரப்புஹு, மூசாவை அவருடைய ரப்பு அழைத்தான். அனித்ஹப் இலா ஃபிரௌன், ஃபிரௌனிடத்தில் நீங்கள் செல்வீர்களாக. இன்னஹு தகா, அதாவது அதா வதஜாவஸ ஹத்தஹு ஃபில் உத்வானி வத்தகப்புரி அலா ரப்பிஹி. இந்த ஃபிரௌன் எல்லை மீறி விட்டான், அளவு கடந்து விட்டான். எதிலே? அல்லாஹ்வுடைய அந்த கட்டளைகளை மீறுவதிலே, அதாவது அணி அடியார்கள் மீது அநியாயம் செய்வதிலே, அல்லாஹுவிற்கு முன்னால் பெருமை அடிப்பதிலே ரொம்ப உச்சக்கட்டத்துக்கு போயிட்டான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஃபிர்அவுனுடைய நிலையை மூசா நபிக்கு விவரிக்கிறான். சரி, நீங்க போய் எப்படி தாவா கொடுக்கணும்? இப்ப ரொம்ப பேர் கேட்கிறாங்கல்ல, நாங்க எப்படி தாவா கொடுக்கிறது, தாவால எப்படி பேசுறதுன்னு சொல்லி. அவங்க குர்ஆனை படித்து பார்த்திருப்பார்களே, ஆனால் நபிமார்கள் தங்களது கௌமுகளுக்கு எப்படி தாவா கொடுத்தார்கள் என்பதை அல்லாஹ் சொல்வதை அவர்கள் சிந்தித்து பார்த்திருப்பார்களே, ஆனால் குர்ஆனிலே கண்டிப்பாக அவர்களுக்கு தாவாவுடைய வழிமுறைகள் தெரிந்திருக்கும். அப்ப நம்ம வந்து எந்த சூறாவை ஓதுனா எப்படி எவ்வளவு பரக்கத்து கிடைக்கும், எந்த சூறாவை ஓதுனா வீட்டுல காசு கிடைக்கும், எந்த சூறாவை ஓதுனா வீட்டுல வந்து கண் திருஷ்டி ஏற்படாது, இப்படி மந்திரம் மாயமாகத்தான் குர்ஆனை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். புரியுதுங்களா இல்லையா? என்ன நான் சுத்தமா வந்து அல்லாஹ் தான் நம்மளை மன்னிக்கணும். அல்லாஹு தஆலா நம்மளை மன்னிப்பானாக, மன்னிப்பானாக, மன்னிப்பானாக. குர்ஆன் இறக்கப்பட்ட நோக்கத்திலிருந்து அதை வெளியாக்கி அதை சடங்காகவே ஆக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு மோசமான சமுதாயமா நம்ம இருக்கிறோம். அல்லாஹ் என்ன சொன்னா, இந்த குர்ஆன் வமா அல்லம்னாஹு ஷிஅர் வமா யம்பகி லஹு, இது ஒரு கவிதை அல்ல. கவிதையை நாம் நபிக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. கவிதை பாடுவது அவருக்கு தகுதியானதல்ல. இந்த குர்ஆன் சத்தியமான வேதம். லியுன்திர பிஹி மன் கான ஹய்யன் வயஹிக்கல் கவுலு அலல் காஃபிரின், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக, ஹுதன் நேர்வழிக்காக வேண்டி, புஷ்ரா நற்செய்தி சொல்வதற்காக வேண்டி, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக. தபாரக்கல்லதி நஸ்ஸலல் ஃபுர்கான அலா அப்திஹி லியகூன லில் ஆலமீன நதீரா, உலக மக்களுக்கெல்லாம் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக இந்த குர்ஆனை நாம் இறக்கினோம்னு சொல்றான். மரம் மண்டுங்க நம்ம என்ன, நம்மளும் அதை கொண்டு ஓதி ஆசைப்படுறதும் கிடையாது, பயப்படுறதும் கிடையாது, பிற மக்களுக்கும் அதை சொல்லி ஆசை ஊட்டுறது கிடையாது, அச்சம் ஊட்டுறதும் கிடையாது. அல்லாஹ் தான் நம்மளை மன்னிக்கணும், அல்லாஹ் தான் நம்மளை பாதுகாக்கணும். நாளைக்கு குர்ஆன் வந்து இது நமக்கு எதிரான சாட்சியாக ஆகிவிடுமோ என்று பயப்பட வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். சரி, விஷயத்துக்கு வாங்க. அப்ப இந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா நபி அலைஹி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு தாவாவை கற்றுக் கொடுக்கிறான். நீங்க எப்படி தாவா செய்யணும்? ஃபிரௌன் வந்து இன்னஹு தகா, ரொம்ப வரம்பு மீறிட்டான், பயங்கரமான கோபக்காரன், பயங்கரமான முரட, மோசமான அரச. ஒரே வார்த்தையில ஷார்ட்டா அல்லாஹ் சொல்லிட்டான் இன்னஹு தகான்னு சொல்லி. அப்ப இப்படிப்பட்ட கொடுங்கோல் மன்னர்களிடத்துல ஒரு தாஇ அவரு தன்னுடைய உயிரை பயப்படாம போய் அவனுக்கு தாவா கொடுக்கணும். அதான் அல்லாஹு தஆலா இந்த வசனத்துல சொல்றான்.
புரியுதுங்களா? அதே போல ஒருத்தன் எவ்வளவுதான் கேடுகட்டவனாக ஆயிட்டாலும் அவனும் தாவாவுக்கு உட்பட்டவன் தான். ஒரு தாய், ஒரு அழைப்பாளர், அவனுக்கும் தாவா கொடுக்கணும். தாவா என்பது எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டிய ஒன்று. நீங்க முடிவு செஞ்சு இவருக்கு சொன்னா பலன் அளிக்கும், இவருக்கு சொன்னா வேலைக்கு ஆகாது அப்படின்னு நீங்க புறக்கணிக்க கூடாது. புரியுதுங்களா? தாவா என்பது எல்லாருக்கும் கொடுக்கப்படணும். அடுத்து விசேஷமான உபதேசம் இருக்குது. விசேஷமான உபதேசம் இருக்குது, அது எங்க சொல்லப்பட்டால் பலனளிக்குமோ அங்க சொல்லணும். ஃபதக்கிர் பில் குர்ஆனி மை யகாஃபு வஈத் ஃபதக்கிர் ஃபஇன் நஃபஅத்தி ஃபதக்கிர் இன் நஃபஅத்தி திக்ரா சயத்தக்கரு மை யக்ஷா. அது விசேஷம், அடுத்த கட்டம் அது. ஆனா தாவா என்பது தாவா என்பது எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டாக வேண்டும். அடுத்து தலீம், தர்பியா. அது அந்த தர்பியாவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு யார் பக்குவம் பெற்றார்களோ, அல்லாஹ்வுடைய பயம் இருக்கிறதோ, வஅன்திர் பிஹில்லதீன யகாஃபூன அன் யுஹ்ஷரு இலா ரப்பிஹிம் லைஸ லஹும் மின் தூனிஹி வலிய்யுன் வலா ஷஃபீஅ லஅல்லஹும் யத்தகூன். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வை யார் பயப்படுகிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள் என்று. அது இரண்டாவது கட்டம். ஆனா பொதுவான தாவா என்பது ஒருவன் எவ்வளவு பெரிய கொடியவனாக இருந்தாலும் சரி, கெட்டவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கும் அல்லாஹுடைய தாவா எடுத்து சொல்லப்பட வேண்டும். அதை எடுத்து சொல்வது முஸ்லிம்களாகிய நம்முடைய கடமை என்பதை இந்த வசனத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். சரி.